ஆன்லைன் கடன் தொடர்பில் போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளை பயன்படுத்தி பணம் பறிக்கும் கும்பல். செவ்வந்தியிடமிருந்த இந்திய அடையாள அட்டை, யாரும் அறியா திடுக்கிடும் தகவல்கள். லஞ்சம் பெற்ற அரசு அதிகாரி கைது. இணையதளம் மூலமாகவும் தொலைபேசிகள் மூலமாகவும் கவர்ச்சிகரமான விளம்பரங்களை வெளியிட்டு சில சமயங்களில் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு பிணையில்லாமல் உடனடியாக கடன் வழங்க முடியும் என்று கூறி கடன் வழங்குவதற்காக முன்வந்த பெரும் எண்ணிக்கையிலான நிறுவனங்கள் இலங்கை போலீசாரால் கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. அத்தகைய நிறுவனங்களிடமிருந்து தொலைபேசிகள் மூலம் கடன் வாங்குகின்ற போது செலுத்த வேண்டிய வட்டி வீதம் மற்றும் கடன் கால அவகாசம் குறித்து உரிய கவனம் செலுத்தாமல் கடன் வாங்குவதால் பொதுமக்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்கு உள்ளாகி இருப்பது இலங்கை போலீசாருக்கு கிடைக்கும் முறைப்பாடுகளில் கண்காணிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான சமயங்களில் கடனை திருப்பி செலுத்தும் போது எதிர்பாராத விதமாக அதிக வட்டி செலுத்த நேரிடுவதுடன் அந்த கடன் நிறுவனங்கள் கடனை வசூலிக்க கடன் பெற்றவர்களை மன உளைச்சலுக்குள்ளாக்கும் வகையில் அழைப்புகள் விடுப்பது மற்றும் சமூக ஊடகங்கள் வழியாக அவமானகரமான பிரச்சாரங்களை மேற்கொள்வது தொடர்பாகவும் இலங்கை போலீசாருக்கு நாளாந்தம் முறைப்பாடுகள் வந்து கொண்டுள்ளன. இதற்கமைய எவ்வாறாக இணையம் மற்றும் தொலைபேசிகள் மூலம் கடன் வழங்கும் நிறுவனங்கள் குறித்து இலங்கை போலீசாரால் இலங்கை மத்திய வங்கியின் வங்கியல்லாத நிதி நிறுவனங்கள் மேற்பார்வை பிரிவில் வினாவிய போது அத்தகைய நிறுவனங்களில் பெரும்பாலானவை இலங்கை மத்திய வங்கியின் ஒழுங்குமுறைக்கு உட்பட்டவை அல்ல என்றும் கடன் வழங்கும் நிறுவனங்களை ஒழுங்குமுறைப்படுத்துவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் எப்போதும் இலங்கை மத்திய வங்கியின் ஒழுங்குமுறைக்கு உட்பட்ட நிறுவனங்களிடம் மட்டுமே தங்கள் நிதி தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். புற்றுநோய் மற்றும் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் புகைப்படங்களை பயன்படுத்தி பணம் வசூலிக்கும் மோசடியில் ஈடுபட்ட மூவர் நேற்று கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் பேஸ்புக் கணக்குகளில் வெளியிடப்படும் பதிவுகளை பயன்படுத்தி இந்த மோசடியை மேற்கொண்டு அதன் மூலம் பெறப்படும் பணத்தை பயன்படுத்தி போதைப்பொருள் உட்கொள்வது முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. புற்றுநோய் மற்றும் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் படங்களை பயன்படுத்தி இந்த குழு போலி பேஸ்புக் கணக்குகளை நிர்வகித்து இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளது. இந்த கணக்குகளில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவி தேவை என கூறி பதிவுகள் வெளியிடப்பட்டிருந்த நிலையில் அதனை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டவர்கள் நிதி உதவிகளை வழங்கியுள்ளனர். ஆனால் அந்த குழந்தைகளின் உறவினர்கள் பேஸ்புக்கில் பரவிய அந்த பதிவுகளை பார்த்து விசாரணை செய்து தங்கள் குழந்தைக்கு உதவி தேவையில்லை என அறிவித்துள்ளனர். நிதி உதவி வழங்கிய ஒருவர் இது தொடர்பாக முறைப்பாடு அளித்ததை அடுத்து குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் இணைய கண்காணிப்பு மற்றும் புலனாய்வு பிரிவின் ஊடக பேஸ்புக் நிறுவனத்திடமிருந்து தொழில்நுட்ப தரவுகளை பெற்று சமீபத்தில் விசாரணைகள் ஆரம்பித்தது. அதன் விளைவாக மோசடியாக நிதி சேகரிக்கும் சிலருக்கு சொந்தமான 6 பேஸ்புக் கணக்குகள் கண்டறியப்பட்டன. அதில் புற்றுநோய் மற்றும் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை இலக்காக கொண்டு நீண்ட காலமாக பணம் ஈட்டிய மோசடி ஒன்று செயல்பட்டு வந்தது தெரிய வந்தது. இதற்கு முன்னர் போலி கணக்குகளுக்கு பணம் செலுத்திய பல நன்கொடையாளர்களிடமிருந்து போலீசார் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து இந்த மோசடியை மேற்கொண்ட மூவர் ஓபநாயக்க மற்றும் ரக்வானி பகுதிகளில் நேற்று கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் 23ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நேபாளத்தில் இடம்பெற்ற இசாரா செவ்வந்தியின் கைது தொடர்பில் மேலும் பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் செவ்வந்தி கைது செய்யப்பட்ட போது தமிழினி என்ற போலி பெயருடன் அவர் வீடொன்றில் தங்கியிருந்ததாக கூறப்படுகின்றது. குறித்த பெயருடன் கூடிய இந்திய அடையாள அட்டையை JK பாய் தயார் செய்து கொடுத்துள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில் அக்டோபர் 10ஆம் தேதி சம்பந்தப்பட்ட நடவடிக்கைக்காக உதவி காவல் கண்காணிப்பாளர் ரோஹன் ஒலுகலவும் கிஹான் சில்வா என்ற காவல் அதிகாரியும் நேபாளத்துக்கு சென்றனர். அங்கு அவர்களுக்கு நேபாளத்துக்கான பிரதி தூதுவர் சமீரா முனசிங்கவும் அவரது கணவரும் தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்பாடு செய்து அந்த நாட்டு காவல்துறையினரையும் தொடர்புபடுத்தி வைத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அந்த நாட்டு காவல்துறையினர் வேறொரு தரப்பினர் மூலம் JK பாயை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பின்னர் அவரிடம் ரோஹன் ஒலுகல இசாராவை பற்றி கேட்டபோது தனக்கு எதுவும் தெரியாது என்று பதிலளித்துள்ளார். எனினும் காவல்துறையினர் இஷாராவின் தொலைபேசி எண்ணை அவரிடமிருந்து கண்டுபிடித்து மேற்கொண்ட விசாரணையில் இஷாராவின் இருப்பிடம் கண்டறியப்பட்டுள்ளது. பின்னர் நேபாள காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட இடத்தை விசாரித்த போது இந்தியாவின் பெங்களூரிலிருந்து வந்த தமிழினி என்ற பெண் 2 மாடி வீட்டின் மேல் தளத்தில் வாடகைக்கு தங்கியிருப்பது தெரிய வந்துள்ளது. இதற்காக தமிழினி என்ற பெண் மாதத்துக்கு 6000 நேபாள ரூபாய் செலுத்தி வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளில் தமிழினி என்ற பெயரில் தங்கியிருக்கும் நபர் இஷாரா செவ்வந்தி என்பது தெரிய வந்துள்ளது. அனைத்து தகவல்களையும் சரிபார்த்த பிறகு ஒழுகலவும் நேபாள காவல்துறையினருடன் தொடர்புடைய இடத்துக்கு சென்ற மற்றொரு அதிகாரியும் கீழ்த்தளத்தில் தங்கி மற்ற அதிகாரிகளை மேல் தளத்துக்கு அனுப்பி இஷாராவை கைது செய்யுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். அதன்படி நேபாள காவல்துறையினர் இஷாரா கைது செய்த போது அவள் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை என்று கூறப்படுகின்றது. பின்னர் ஒழுகல சம்பந்தப்பட்ட இடத்துக்கு சென்றுள்ளார். பின்னர் இஷாராவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது கனேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பிறகு மதுகம பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் சுமார் ஒரு மாதம் ஒளிந்து கொண்டிருந்ததாக தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து பாத்மேவின் அறிவுறுத்தலின் பேரில் மெத்தனிய பகுதிக்கு சென்று சுமார் ஒரு மாதம் அங்கேயே தங்கிய நிலையில் பெகோசமன் தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் அங்கு செய்து கொடுத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் யாழ்ப்பாணம் சென்று 3 நாட்கள் தங்கி ஏகே பாயுடன் படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பி சென்றுள்ளார். குறித்த பயணத்துக்கு சுமார் 5 மணி நேரம் எடுத்ததாகவும் ஒரு பெரிய படகில் சிறிது தூரம் சென்று பின்னர் ஒரு சிறிய படகில் இந்தியாவுக்குள் நுழைந்ததாகவும் இஷாரா தெரிவித்துள்ளார். இந்தியாவில் சுமார் 2 வாரங்கள் தங்கிய பிறகு JK பாய் தமிழனி என்ற பெயரில் ஒரு இந்திய அடையாள அட்டையை தனக்கு வழங்கி பின்னர் நேபாளம் சென்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்க காணியின் ஒரு பகுதியை பயிற்சிகைக்கு வழங்குவதற்காக ஒருவரிடமிருந்து 1.2 மில்லியன் ரூபாவை லஞ்சமாக கோரி பெற்றதற்காக விவசாய ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி உதவியாளர் ஒருவர் நேற்று லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். மகவ பகுதியைச் சேர்ந்த ஒருவர் அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த கைது இடம்பெற்றுள்ளது. சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டு பயிரிடப்பட்ட சுமார் 20 ஏக்கர் அரசாங்க காணியொன்றில் 12 ஏக்கர் அளவில் முறைப்பாட்டாளருக்கு பயிற்சிகைக்கு வழங்குவதற்காக அந்த இடத்துக்கு சந்தேக நபரால் ஏக்கர் வரி செலுத்தப்பட்டதாக பற்றுச்சீட்டு வழங்கப்பட்டது. தேவையான பணிகளை மேற்கொள்வதற்கு 3.5 மில்லியன் தொகை கோரப்பட்டது. அதிலிருந்து 1 மில்லியனையும் மீதமுள்ள 2.5 மில்லியனில் இருந்து 1.2 மில்லியனை லஞ்சமாக கோரி பெற்ற குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டார். தியலும விவசாய சேவை மையத்தின் விவசாய ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி உதவியாளர் ஒருவரை எவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று மதியம் 12:15 மணியளவில் தனமல்வில வெள்ளவாய பிரதான வீதியில் உள்ள எதிலிவெவ நகரிலுள்ள ஒரு உணவகத்தில் வைத்து லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் விசாரணை அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வெள்ளவாய பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளார். எவரெஸ்ட் சிகரத்தை வெற்றிகரமாக ஏறிய முதல் பயணக்குழுவின் கடைசி உறுப்பினரான காஞ்சா ஷெர்பா நேபாள தலைநகர் காத்மண்டுவில் 92 வயதில் காலமானார். அவரது குடும்பத்தினர் சமீபத்தில் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததாக தெரிவித்தனர். 1953ஆம் ஆண்டு எட்மண்ட் ஹிலாரி மற்றும் டென்சிங் நோர்கே தலைமையிலான வரலாற்று குழுவுடன் உலகின் மிக உயரமான மலையின் உச்சியை அடைந்தபோது கஞ்சா ஷெர்பாவுக்கு 19 வயது. மலையேறுதல் அனுபவம் இல்லாத போதிலும் 35 பேர் கொண்ட பயணத்தில் ஒரு சுமை தூக்கும் பணியாளராக அவர் இணைந்தார். 2 வாரங்களுக்கு மேலாக நீடித்த கனமான மலையேற்றத்தில் அவர் உணவு, கூடாரங்கள் மற்றும் உபகரணங்களை அடிப்படை முகாமுக்கு எடுத்து சென்றார். 8000 மீட்டர் உயரத்தை தாண்டிய மூவரில் ஷெர்பாவும் ஒருவர். இந்த பயணத்துக்கு பின்னர் 2 தசாப்தங்களாக இமயமலை மலைகளில் உயரமான சுமை தூக்கும் பணியாளராக காஞ்சா ஷெர்பா பணியாற்றினார். அவரது மனைவி ஆபத்தான பயணங்களை மேற்கொள்வதை நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.